எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய பேரருளும் பெருங்கருணையும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்றிலங்கட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு சில தகவல்களை சமுதாயத்தவர்களோடு பகிர்ந்து கொள்வதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. சில தினங்களுக்கு முன்பாக அமீரக பயணம் மேற்கொண்டிருந்த போது தொடர் நிகழ்ச்சிகள், பல்வேறு சமூக பிரமுகர்களை சந்திக்கும் நிகழ்வுகள், பல்வேறு தளங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்களோடு கலந்துரையாடல் நிகழ்ச்சிகள் என்று தொடராக பல நிகழ்வுகளை சந்தித்து கொண்டிருந்த நேரத்தில்தான் சென்ற நவம்பர் 15ஆம் தேதி அபுதாபியிலே உள்ள நண்பர்களெல்லாம் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அழைப்பு விடுத்திருந்த நேரத்தில் பயணமாகிக் கொண்டிருந்தேன். வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நேரம் 15ஆம் தேதி திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு அது அதிகமாகி பரவலாகி மிகுந்த வேதனையை தந்த நேரத்தில் அல்லாஹுடைய மாபெரும் கருணை உடனடியாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு தகுந்த சிகிச்சைகள் மேற்கொண்டு சில நாட்கள் மருத்துவமனையிலேயே இருந்து சிகிச்சை பெற்று நலமோடு இப்பொழுது 2-3 தினங்களுக்கு முன்பாக ஊர் திரும்பியிருக்கிறேன். சென்னையிலே இருக்கக்கூடிய என்னுடைய இல்லத்திற்கு பல்வேறு நண்பர்கள், அருமை சகோதரர்கள் நேரில் வந்து நலம் விசாரித்த வண்ணம் இருக்கிறார்கள். உடல்நலம் குன்றி இருந்தபோது அமீரகத்திற்கே தொலைபேசி வாயிலாகவும் பல்வேறு ஊடக வசதிகளின் மூலமாகவும் பல்வேறு நாடுகளிலிருந்தும், குறிப்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு ஊர்களிலிருந்தும் நம்முடைய சகோதரர்கள் மிகுந்த ஆர்வத்தோடும் அக்கறையோடும் நலம் விசாரித்த வண்ணம் இருந்தார்கள். பல பேருடைய டெலிஃபோன்களை நம்மால் அட்டன் செய்ய முடியவில்லை, அவர்களோடு பேச முடியாத சூழ்நிலை. அமீரகத்திலும் பல நண்பர்கள் மருத்துவமனைக்கு வந்த நேரத்தில் அவர்களை உள்ளே அனுமதிக்காத அந்த சூழ்நிலையிலே பார்க்கவும் முடியவில்லை. நம் மீது அன்பும் பாசமும் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள் இவ்வாறு தொலைபேசியிலே தொடர்பு கொள்கிற போதும் பேச முடியாமல், நேரில் வந்தபோதும் பார்க்க முடியாமல் இருந்த நிலைமைகளை எண்ணி நான் மிகுந்த வேதனை அடைந்தேன். அந்த பாச உணர்வுகளுக்கும் அவர்களுடைய உண்மையான மனப்பூர்வமான துவாக்களுக்கும் நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிலையில்தான் இது போன்ற ஒரு கடின சூழ்நிலையிலே பேசவும் முடியவில்லை, பார்க்கவும் முடியவில்லை என சொல்லி என்னுடைய மகனார் சித்திக் அகமதிடம் சொல்லி ஒரு பதிவின் மூலமாக எல்லோரிடத்திலும் என்னுடைய வருத்தத்தை தெரியப்படுத்திக் கொண்டிருந்தேன்.
இப்பொழுது நலமுடன் ஊர் திரும்பி தொடர் டாக்டருடைய ஆலோசனையை பெற்று அந்த ஓய்வில் பல்வேறு நிகழ்வுகளிலே ஏற்கனவே தேதி கொடுத்திருந்தாலும் கூட அவைகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு வீட்டில் இருக்கிறேன். ஏறத்தாழ ஒரு மாதமாவது பயணங்கள் மேற்கொள்ளாமல் பல நிகழ்ச்சிகள் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட அவைகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு அதிலே கலந்து கொள்ளாமல் முழு ஓய்வு எடுக்க வேண்டும் என்கின்ற வகையிலே தான் இப்பொழுது சென்னையில் இருக்கிறேன். சென்னைக்கு வந்த பிறகும் கூட பல நண்பர்கள் நேரில் வந்தும் தொலைபேசி வாயிலாக என்னுடைய உடல்நிலை பற்றிய தகவல்களை மிகுந்த கவலை உணர்வோடும் அக்கறையோடும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அத்துணை பேருக்கும் என்னுடைய உள்ளார்ந்த நன்றிகளையும் அவர்களுக்காக என்னுடைய துவாக்களையும் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். என் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த பாசநேச உணர்வுகள் இந்த காலச்சூழ்நிலையிலே பெரிய அளவில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது அல்லாஹ் கண்கூட காட்டியிருக்கிறான். இந்த அன்பு நெஞ்சங்களுக்கெல்லாம், இவர்கள் காட்டிய இந்த பாச உணர்வுகளுக்கெல்லாம் நான் மிகுந்த அளவில் நன்றி கடன்பட்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாசமும் இந்த அன்பும் கொண்ட இந்த நேசமும் என்றென்றும் தொடர வேண்டும். அது சமுதாயத்திற்கான பல பணிகளுக்கு உந்துதலாகவும் இருக்க வேண்டும். அதுவே பணிகளுக்கான முதுகெலும்பாக இருந்து எஞ்சிய நம்முடைய வாழ்நாள் பொழுதை அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் பொருத்தமான வகையில், சமூகத்திற்கு பயன்படக்கூடிய வகையில், முழுமையாக அல்லாஹ்வின் அளவிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அவனளவில் அச்சம் கொண்டு தக்வாவின் அடிப்படையிலே வாழக்கூடிய நெறியை வல்ல அல்லாஹ் தொடர்ந்து தர வேண்டும் என்று நானும் துவா செய்கிறேன். நீங்கள் எல்லோரும் துவா செய்யுங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.